வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கார். ஸோ வந்து ஒரு தனம் சம்மந்தமான விஷயங்கள், வேலை விஷயங்கள்ல நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சில பேர் வந்து பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரெண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்காருங்க. ஸோ என்றைக்குமே ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது வந்து புதன் சனின்னும் போது நம்மை அறியாமல் ஒரு பெரிய லாபம் வருதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பெருசாக பண்ண போய் அதனால் வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனம். பட் என்ன புதன் வக்கரமாக இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவோம். ஸோ ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஏதாவது பண்ணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். பட் இதை கரெக்டான ரூட்டாங்கிறத வந்து செக் பண்ணி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருக்கும். புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம காலமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன். நான்காம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து மூணில் இருக்கிறது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வைத்திய செலவுகள் இருக்கலாம். சில நேரத்தில் எமோஷ்னலாக வந்து நம்மளை வந்து அவங்க ச சண்டை போடுறது, திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் வந்து இப்போ சனி வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றி இருக்கும். ஆனால் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். என்னடா அது இப்படி இருக்குங்கிற மாதிரி ஃபீலே கொடுத்தாலும் ஆனால் வெற்றி இருக்கும்னா கண்டிப்பாக நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் அரசாங்கம் சம்மந்தமான வீர தீர சம்மந்தமான விஷயங்களை போட்டி போட்டிகள்லாம் வந்து பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாகி உங்களுக்கு வந்து மூணில் இருக்கும்போது குழந்தைகளோட ஆக்டிவிட்டிஸும் ஒரு பிடிவாதம் இருக்கிற மாதிரி ஃபீலே இருக்கும். ஸோ பட் இருந்தாலும் வெற்றி கிடைக்குமான வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள், அதாவது வந்து குழந்தைக்கான முயற்சிகள் ஏற்படுறதுக்கான கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுக்கும். ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து அஞ்சில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் வந்து குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன ஒரு சிக்கல்கள், ஒரு டென்ஷன் ஏற்படுறதுக்கான குழந்தைகள் நிறைய சண்டை போடுற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு அது வேணும் இது வேணும், குழந்தைங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. நம்ம தகுதிக்கு மீறின விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அது உடன்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது எட்டு ரெண்டு போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபம் வருதுங்கிறதுக்காக வந்து கொஞ்சம் மகளக்கால் வச்சு கொஞ்சம் நிறைய லோன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு தகுதிக்கு மீறி வாங்கி கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களை பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியான சனி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு. தொழிலும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது வக்கரமாக இருக்கணும்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது ஒரு வீடு விற்பனை சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ வண்டி வாகன விற்பனை தான் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் இருந்தாலும் கொஞ்சம் அந்த புதன் வியாழக்கிழமைகளில் சந்திராஷ்டம காலங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம அந்த டைமில் வந்து ஒரு உப்பு சர்க்கரை கரைசல் வந்து குடிச்சிட்டிங்கன்னா இந்த சந்திராஷ்டம காலகட்டங்கள் உங்களை ஒன்றும் பெரியசாக பாதிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ரிஷப லக்னமாக இருந்து ரா செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கார். ஸோ ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் எமோஷனாக இருப்பாங்க. கொஞ்சம் நம்மளை வந்து கண்ணாம பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் வெற்றி கிடைக்குமான பெரிய வெற்றிகள் கிடைச்சாலும் அவங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் இருக்கும். கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபதி. ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்திலிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்லா லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயம்லாம் வந்து பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரிஷப லக்னமாக வந்து குரு தசாபதி வந்து குரு வந்து ரெண்டிலிருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறது, நல்ல ஒரு ட்ராவல் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சிறப்பான விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி என்பது நமக்கு ஒரு பேராசையை தூண்டி யாராவது லாக்கில் மாட்ட விடுறதுக்கான வாய்ப்பு எது உண்மைங்கிறது தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது பத்தாம் அதிபதி ரொம்ப வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து நான் மூன்றில் வந்து அவர் வக்கரமாக போகிறாங்க. ஸோ மூணில் வக்கரமாகும்போது கொஞ்சம் முயற்சிகள் வந்து கொஞ்சம் சோர்வு வரும். பட் இருந்தாலும் வந்து அது இப்போது சனியுடைய சார்பும் நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான அமைப்புலாம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து இந்த புதனோ சனியோ வந்து வக்கரமாக இருந்தால் ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதி இருந்தாங்க. கேது கேது வந்து ஐந்தில் இருக்காங்க. ஸோ அஞ்சில் உள்ள கேது வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னா அது சூரியனுடைய சாரத்தில் போகும்பொழுது கொஞ்சம் உங்களது முயற்சியில் பெரிய வெற்றிகள் அடையாலும் ஒரு சின்ன எமோஷன்ஸ் இருக்கும். சில நேரம் நிறைய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் கேது இப்போ சுக்கிரனும் போது குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷபலக்னம் வந்து சுக்கிரன் தசாபுத்தி வந்துடும். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் உள்ள சுக்கிரன் வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் காக நிறைய எமோஷன்ஸாக சுத்தமாக இருக்கும். வேலை விஷயமாகவும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ லாபம் இருக்குமானா கண்டிப்பாக லாபம் இருக்கும். பட் ஆனால் பிரயாணங்கள் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும். செவ்வாய் வந்து பதினொன்றில் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு ரெண்டு இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ ரெண்டு இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது. எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஜா சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ வந்து ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு ஆறு வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு அஞ்சாறு படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் பத்து செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவன் அந்த அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம். அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜா ஜோதிடட்டு போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பா சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த ஏழு வருஷம். இவனை பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த ஏழு வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த ஏழு வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மண் அடு மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடி பட்டேகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.